மொத்தம் ரெண்டு விவகாரங்கள் ஒன்னோட ஒன்று கிளப் ஆகிறத பார்க்க முடியுது. ஒன்று, rahul gandhi கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் தயாரிப்பில் நடைபெற்ற மோசடிகள் குறித்து அம்பலப்படுத்தியது ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே பீகாரில் நடந்த சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தமிழ்நாட்டில் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்ற சிறப்பு தீவிர திருத்தம். இது ரெண்டு பகுதிகள் இதில் அடங்கியிருக்கு. பிரதானமாக இன்னைக்கு நம்ம பேச எடுத்திருக்கிறது rahul gandhi முன்வைத்திருக்கக்கூடிய ஹரியானா தொடர்பான அந்த குற்றச்சாட்டுகள் தான்.
ஆனால் குற்றச்சாட்டு
அந்த குற்றச்சாட்டில் எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, பாஜகவினர் யாருமே வந்து இது குறித்து ஏன் பேசவே மாட்டாங்க அப்படின்னு தெரியல. ஒரு பிரேசிலியன் மாடல் ஒருத்தவங்களுடைய படத்தை போட்டு அவங்களுடைய பெயர் வந்து கிட்டத்தட்ட 10 பூத்துகளில் 22 முறை வந்து வெவ்வேறு பெயர்கள், சீமா, ஸ்வீட்டி, சரஸ்வதி, இன்னும் அதாவது ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பேப்பர் ஐடி ஃபேக் ஐடிஸ் என்னென்ன பேரெல்லாம் வச்சிருக்குமோ அதையெல்லாம் எலக்டோரல் ரோல்லையே போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்றது தான் இருக்கிறதுலே ரொம்ப அதிர்ச்சியான விஷயம்.
சரஸ்வதி
இது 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 வந்து ஒரே ஒரு உதாரணம். அதை தாண்டி அவர் ஊடகவியலாளர்கள் ரெண்டு பேரை மேடைக்கு ஏற்றி அவரே ஸ்கிரால் பண்ண விடுறாரு. பார்க்குற அவ்வளவு பேருக்கும் பத்திக்கிட்டு எரியுது, என்னடா நடக்குது இங்க அப்படின்னு. ஏன்னா பூரா ஒரே படமா இருக்கு, ஒரே பேப்பர்ல ஒரே படம் போடப்பட்டிருக்கிறது.
243 பேருக்கு ஒரே படத்தோட வாக்காளர்
அப்ப இதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாரு. சரி, பூத் லெவல் ஏஜென்ட் தப்பு பண்ணிட்டாரு, பூத் லெவல் ஆபீசர் தப்பு பண்ணிட்டாரு, இஆர்ஓன்னு ஒருத்தர் இருக்கிறாருல, அவரை கூப்பிட்டு கேளுங்க. அந்த இஆர்ஓவுக்கு கீழே தானே எல்லா பிஎல்ஓ வேலை பார்த்தாங்க, அந்த இஆர்ஓவை என்கொயரிக்கு உட்படுத்துங்க. அதற்கு பிறகு ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் தேவையா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தேவையான்றதை அதற்கு பிறகு முடிவு பண்ணுங்க. இவங்க என்ன சொல்றாங்க, பாஜக மீண்டும் மீண்டும் 2002 நடைபெற்றது, 2005 நடைபெற்றதுன்னு சொல்றாங்க. 2005 நடைபெற்ற அந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு முன்பாக October 19 2004 election commission of India revision of electoral rolls in Tamil Nadu with 1/1/2005 as qualifying date அப்படின்னு போட்டு வெளியிட்டிருக்கக்கூடிய பிரஸ் நோட்டு. அந்த பிரஸ் நோட்ல ஓப்பனிங்லேயே என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இதற்கு முன்பு 2002 நடைபெற்ற இன்டென்சிவ் ஸ்பெஷல் ரிவிஷன், அதாவது 2002 நடந்த எஸ்ஐஆர், அந்த எஸ்ஐஆர்ல எங்க பேரெல்லாம் விடுபட்டு போச்சு, எங்க பேரெல்லாம் காணாம அடிச்சிட்டாங்க, உயிரோடு இருக்கிறவனை செத்துட்டேன்னு போட்டாங்க, வீட்டிலே இருக்கிறவனை காணாம போயிட்டேன்னு போட்டாங்க, எங்க பேர்கள்லாம் காணாம போச்சுன்னு தி ஹிந்து பிரதானமாக, அது தவிர பிற ஊடகங்கள்லையும் வந்த முக்கியமான குற்றச்சாட்டுகளை எடுத்து தொகுத்து PJ Thomas, Tamil Nadu chief election officer இல்ல, கேரளாவை சேர்ந்த சீஃப் election ஆபீசரை தமிழ்நாட்டுக்கு விசாரணை அதிகாரியாக நியமித்து எல்லா இடங்களுக்கும் போங்க, போய் என்னென்ன முறைகேடு நடைபெற்றிருக்குன்றதை தொகுத்து எடுங்கன்னு சொல்றாங்க. அவர் தொகுத்து எடுத்த போது என்ன தெரிய வந்தது என்றால், பிஎல்ஓ என்று ஒருத்தரை நியமிச்சு இவங்க ஆள் எடுக்கிறாங்க இல்லையா, அவர் தான் பல பிரச்சனைகளுக்கு காரணமா இருந்திருக்கிறாரு. காரணம் என்னன்னா, அவருக்கு வந்து பல வேலைகள் இருக்கிற காரணத்தால் இந்த வேலையை சரியா செய்ய முடியல, இது சிஸ்டமிக்கா இல்ல, அதை தாண்டி இண்டிவிஜுவலிஸ்டிக்காவே இதுல பிரச்சனை இருக்குன்றாரு. ஏன் பிஎல்ஓட்ட அந்த பிரச்சனை வருதுன்னா, எங்க ஊர் தாசில்தாரா எங்க ஊர் பிஎல்ஓ, அவர் தாசில்தார் வேலையை பார்ப்பாரா, பிஎல்ஓ வேலையை பார்ப்பாரா? அவர் தாசில்தார் வேலையும் பார்க்கணும், பிஎல்ஓ வேலையும் பார்க்கணும். அவர் எந்த வேலையை தான் உருப்படியாக பார்ப்பாரு? அப்ப இது வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லுவது சப்பை கட்டு. 2002 நடந்த எஸ்ஐஆர் முறைகேடுன்றதுனால தான் 2005 மீண்டும் ஒரு எஸ்ஐஆர் நடத்தப்பட்டது.
எஸ்ஐஆர் ஐஆர் சார், அது ஐஆர், இது எஸ்ஐஆர்.
அதற்கு பிறகு
இல்ல, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தான், அதுவும் வந்து இன்டென்சிவ் ரிவிஷன் தான்.
அதாவது இது இல்ல
இன்டென்சிவ்
இல்ல, அவர் முடிச்சிட்டோம்,
சார், அதே ப்ரொவிஷன்.
ரிவிஷன் தனி,
முடிச்சிட்டோம்,
அதாவது இது எப்படி
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தனி.
முடிச்சிட்டுங்க.
இருக்குன்னா, அண்ணா மாநிலத்துக்கு சுயாட்சி கேட்கல, மாநிலத்துக்கு உரிமை தான் கேட்டாரு அப்படின்னு 1974 அதிமுகவிற்கு கட்சி தாவி இருந்த சீனிவாசன் அப்படின்ற உறுப்பினர் அண்ணா மாநிலத்துக்கு சுயாட்சியே கேட்கலன்னு சொன்ன கட்சி எஸ்ஐஆரும் ஐஎஸ்ஆரும் வேற வேறன்னு சொல்றதுல எனக்கு எந்த ஆச்சரியமும் கிடையாது. இது வந்து
அது இது வார்த்தையிலே தெரியும்
இல்ல, சப்ஜெக்ட் வரும்.
படுத்துக்கிட்டு போத்துறது போத்திக்கிட்டு படுக்கிறதுன்றது மாதிரி இது என்னது உருட்டா இருக்கு.
யாருக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியும். இல்லை, ஐஎஸ்ஆருக்கும்
நான் முடிச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல, இப்ப
ஐஆருக்கும் என்னன்னு தெரியலங்கிறத பார்த்துக்கலாம்.
நான் யார் பேசும்போதும் குறுக்கிடல,
வார்த்தை இல்ல, இது ஒண்ணும் இல்லைங்க.
ஆமாம்.
இப்ப சப்ஜெக்ட் வரும்,
அப்படி பிஜே தாமஸ் கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் 2005 எல்லா தொகுதியும் எடுக்கல, 201 தொகுதிகளுக்கு ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரிவிஷனை வச்சுக்கிட்டு ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் நடக்கும். மீதி இருக்கக்கூடிய கண்டறியப்பட்ட இடங்களுக்கு மட்டும் இன்டென்சிவ் ஸ்பெஷல் ரிவிஷன் அல்லது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது நடக்கும். இது தேர்தல் ஆணையம் ரொம்ப தெளிவாக வரையறுத்து 2005 நடத்தியது. இப்படி ப்ரிப்பேர் பண்ற டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோலை அன்னைக்கு வசதிகள் கம்மியா இருந்த காரணத்தினால போஸ்ட் ஆபீஸ்ல போய் ஒட்டி எல்லாரும் பாருங்கன்னு. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஹரியானாவில் அவங்களுடைய டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோலையோ அல்லது ஃபைனல் எலக்ட்ரல் ரோலையோ போஸ்ட் ஆபீஸ்ல போய் ஒட்டுனா அதை கிராஸ் பண்ணிட்டு போற சின்ன பையன் முதற்கொண்டு காரி துப்புவான் அந்த எலக்ட்ரல் ரோலை பார்த்து. அதனாலதான் வெளிப்படையா அறிவிக்க மாட்டாங்க.
கேட்போம்
இன்னைக்கு ஹரியானாவினுடைய CEO.haryana வெப்சைட்டுக்கு போய் பாருங்க, எல்லாத்தையும் மூடி வச்சிருக்காங்க, எந்த ஃபார்மையும் டவுன்லோட் பண்ண முடியல. ஏன்
கேட்போம். திரு தங்க வரதராஜன் குறுக்கிட்டீங்க. அவர் எழுப்பக்கூடிய முக்கிய கேள்வி, இப்ப இருக்கக்கூடிய எலக்டோரல் லிஸ்டே வந்து ரிலீஸ் பண்றது இல்ல, ஏன் இன்னைக்கு தமிழ்நாடு இல்லாம எஸ்ஐஆர் ஆரம்பிச்சிருச்சு, அந்த லிஸ்ட் இல்லை அவைலபிளா இல்ல, அது எதுவுமே வந்து இன்வேலிடுன்னு இந்த நிகழ்ச்சியில் வந்தப்போ ஜோதிமணி கூட அதே பிரச்சனை எழுப்பியிருந்தாங்க. திரு ரவிக்குமார் கூட கேட்டார் இல்லையா, ஒரு ப்ராப்பரா இதுல ஒரு வெளிப்படை தன்மை இல்லைன்றதான அடிப்படையான குற்றச்சாட்டா இருக்கு.
அதான் பேச விட்டா வெளிப்படையாக பேசலாம், பேச விடலன்னா எப்படி வெளிப்படையாக பேச முடியும்? நீங்கள் நேருக்கு நிறைய நேரம் கொடுக்குறீங்க, அவர் கொடுக்குறீங்க, என்ன பேச விடுங்க. ஒரு விஷயம் இப்போங்க நான் ஒரு விஷயம் இவர் சொன்னார், நம்முடைய நேரவர்கள், இல்லை மரியாதை நான் ஃபஸ்ட் பாயிண்ட்டுக்கு வரேன், சப்ஜெக்ட்டுக்கு வரேன்.
இல்ல, நீங்க முதல்ல சப்ஜெக்ட் வந்து பேசுங்க.
திரு நேரவர்கள் சொன்னார், பீகாரை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சார் எஸ்ஐஆர் அங்கே வேண்டாம்னு சொல்லியிருக்கு, எஸ்ஐஆர் வேணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. அது மாத்திரம் இல்லை, அவர் என்ன சொன்னார், ஆதார் அட்டை வந்து சார் வசிப்பிடம் 13 ஆவணங்களை ஏற்றுக்கலாம்னு சொல்லியிருக்கு. அதே சமயத்தில் அது மட்டுமே குடியுரிமை ஆவணம் கிடையாதுங்கிறத சொல்லியிருக்கிறது. அந்த நேரத்தில் பதிவு பண்ண விரும்பல. ஒன்று இப்போங்க என்னமோ எஸ்ஐஆர் என்பது ஏதோ இப்போதான் கொண்டு வர மாதிரி.
சார்? 1,24,000 ஃபேக் இதுக்கு என்ன பதில் அதை சொல்லுங்க.
ஹரியானா எப்ப பார்த்தாலும் இந்த congress சார் இருங்க சார்.
இல்ல கேட்டுருவோம்,
சார் நீங்க 65 லட்சம் பேர் குற்றச்சாட்டு வச்சுக்க சார்.
1,25,000 பேர் ஃபேக் போட்டோ போட்டிருக்கிறாங்கல்ல, இதுக்கு என்ன பதில்?
கேட்போம் கேட்போம்.
சார் சார் நான் வாரேன்றேன், அவங்க உங்க கேள்விக்கு வரதான் போறேன் தம்பி.
இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர்னு வந்து என் முன்னாடி நிக்கணும், அதை நம்பணுமா? எங்க தலையில இழிச்சவாயன்னு எழுதி ஒட்டி இருக்குதா?
தம்பி இருங்க, வர போறேங்க.
இரு இரு, இல்ல சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்.
1,24,000 பேர் ஒரே போட்டோல.
மரியாதை பேசணும். உங்க கேள்விக்கு வர போறேன். உங்க கேள்விக்கு வரது வரல நீ பெரிய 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 அறிவு மேதாவி மாதிரி பேசக்கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சப்ஜெக்ட் வாங்க.
நீ பெரிய மேதாவி கிடையாது. வார உங்க கேள்வி பதில் தான் வர போறேன்.
இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க,
நான் உங்களை ஒருமையில பேசல,
பேச விடணும், என்ன பேச விடுதா நீங்க மேதாவி, இல்லைன்னா மேதாவி கிடையாது.
வார்த்தைகள் கவனம் வேணும். திரு தங்க வரதராஜன்,
சரியா?
நான் உங்களை
வார்த்தையில கவனம் வேணும்.
பேச விடுங்க, பேச விடுங்க.
ஒருமையில பேசல வரதராஜன்,
என்ன அவரு கவனம் நான் பேச விடும்.
நீங்க சப்ஜெக்ட்டுக்கு வாங்க, நீங்க
அவரு மேதாவி.
காது கொடுத்து
வாருங்க, நான் வாருங்க.
சப்ஜெக்ட்டுக்கு வாங்க, இருங்க,
கேளுங்க, நான் உங்களை ஒருமையில பேசல.
இப்ப என்ன சொன்னாரு? இருங்க, வாருங்க, வாருங்க.
சப்ஜெக்ட்டுக்கு வாங்க வரதராஜன்.
இல்லைங்க, என்ன பேச விட்டதெல்லாம் பேச முடியும். அதே போல நான் சொல்றேன், 65 லட்சம் வாக்காளர்கள் வந்து நான் இந்த விஷயத்தை முடிச்சுட்டா இவரோட விஷயத்தை முடிச்சா அதுக்கு வரேன்.
தொடருங்க, நீங்க தொடருங்க.
65 லட்சம் வாக்காளர்கள் வந்து அங்க நீங்க எஸ்ஐஆர் வரதுக்கு முன்னாடி 1008 குற்றச்சாட்டு சொன்னீங்கல்ல, இப்ப ஏதாவது ஒரு அப்படின்னா ஒண்ணும் கிடையாது உங்கள்கிட்ட. இப்ப அவர் சொன்னார் ஹரியானா விஷயத்துக்கு வரேன். ஹரியானா விஷயத்துல சிஇஓட ட்விட்டர்ல அவர் என்ன சொல்லிருக்காருன்னு பாருங்க. பாருங்க, என்ன வெளிப்படுத்த சிஇஓ கொடுத்துருக்க ட்விட்டர்ல இருந்தா நானே எடுத்தேன் அந்த விஷயத்தை. நல்லா பாருங்க, சிஇஓ என்ன கொடுத்துருக்காரு பாருங்க. 2/8/2024 கிட்டத்தட்ட இதுக்கு 20,639 பூத்து. அதுல 2/8/2000 வரைவுப்பட்டியல் எப்போ வெளியிட்டு இருக்கோம்? 27/8 எப்போ வந்து இந்த வாக்கு நேர இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. 16/9/2024 இந்த பட்டியல் வெளியிட்டு வாக்காளர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் கொடுத்துட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்ப 21,000 பூத்துல உங்க ஏஜென்ட் congress பூத் ஏஜென்ட் என்ன பண்ணுச்சு நான் கேட்கிறேன். ஒண்ணு, அப்ப நீ
சார் சார்
bjp பூத் ஏஜென்ட் என்ன பண்ணீங்க
சொன்னீங்க இல்லையா இஆர்ஓ மீது நடவடிக்கை, இஆர்ஓ மீது ஒரு அப்பீல் கூட கிடையாது.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் இந்திரகுமார். திரு வரதராஜன் என்கிட்ட உனக்கு ஒரே கேள்விதான், congress செய்யலைங்க, எந்த கட்சியிலுமே செய்யல, அதை முறையா செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தானே இருக்கு.
இருங்க இருங்க சார். சார் இஆர்ஓ மீது பாருங்க, பாருங்க,
அவர் கேட்கிறாருல்ல, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சாஃப்ட்வேர் இருக்கு, டூப்ளிகேஷனை ரிமூவ் பண்றது ஒரு நொடியில வந்து சாஃப்ட்வேர்ல பண்ண முடியும், எதனால பண்ணல அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா rahul gandhi, அதுக்கு என்ன பதில் இருக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட?
இங்க இருங்க சார். சார் அதுதான் நாங்க பாருங்க, வர நாங்க வந்து எஸ்ஏஆர் இதான் வேணும்னு சொல்லி கேட்கிறோம். இன்னொன்னு இவர் சொன்னார் இல்லையா இஆர் மீது என்ன நடவடிக்கைன்னு, ஒரு the number of appeals against the EROs filed with the DMs nil, number of second appeals second order of the DM is filled with the CO nil. அப்ப எங்கேயுமே அங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதே போல வந்து நீங்க கவுண்டிங் ஏஜென்ட் உள்ள நீங்க போயிருக்கீங்க.
சார் இன்னைக்கு இருக்கிற லிஸ்ட்ல ரிலீஸ் பண்ணிருக்கீங்க, நீங்க இல்ல இல்லன்னு திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க.
கிட்டத்தட்ட கவுண்டிங் ஏஜென்ட் மட்டும் பாத்தீங்கன்னா 10,000 இருங்க சார்.
இப்ப பட்டியல் எடுத்து தானே காமிக்கிறாங்க, பொது பப்ளிக் டாக்குமெண்டா தானே இருக்கு, அதை எடுத்து காமிச்சது இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
இப்ப இல்லைங்க, எங்க அவருக்கு இப்ப அவங்களோட இல்லைங்க, அதான் சார். ஆமாங்க இருங்க. நான் வந்து அவர் கொடுத்ததை தாங்க நானும் சொல்றேன். 10,100 பேர் கவுண்டிங் ஏஜென்ட் போனீங்கல்ல, நீங்க ரிட்டர்ன் ஆபீசர் 5 புகார் தானே கொடுத்துருக்கீங்க, ஒண்ணுமே இல்லையே. அன்னைக்கெல்லாம் விட்டுவிட்டு இன்னைக்கு rahul gandhi சொல்லியிருக்கிறது உண்மையில நீங்க எப்படி சொல்ல முடியும்
சார் கேள்வி வந்து அவங்க தான் செய்யலைன்னா தேர்தல் ஆணையத்துக்கு இந்த பொறுப்பே கிடையாதா? யாராவது வந்து குற்றச்சாட்டு கொடுத்தாதான் பார்க்கணுமா?
சார்?
சாஃப்ட்வேரை பயன்படுத்தி ஏன் டூப்ளிகேஷனை நீக்கலன்னு கேட்கறாங்க, அதற்கு என்ன சார் பதில் இருக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட?
நிச்சயம் பாருங்க சார். சரி அவர் சார் சார் அப்படியே சார் அப்ப நான் என்ன கேட்கறது கார்த்திகேயன், அப்படியே அவர் எங்களுக்கு வாக்களிச்சா நாங்க எப்படி சொல்ல முடியும்? எங்களுக்கு வாக்களிச்சாங்க எப்படி நாங்க சொல்ல முடியும்?
சார்?
எங்களுக்கு தான் வாக்களிச்சாங்க நாங்க சொல்ல முடியுமா?
பூத் ஏஜென்ட்ன்றவரு பூத்
இருங்க
நீங்க பாத்தீங்களா எங்களுக்கு தான்
லெவல் ஏஜென்ட்.
election கமிஷனர்ன்றவர் நேஷனல் லெவல்
கிடைச்சாங்கன்னு நாங்க
இல்ல, அவர் சொல்லிட்டு
ஏஜென்ட்.
சொல்லுவோங்க.
பேசிட்டு
congress கட்சி அப்படியே இருங்க, அப்படியே congress கட்சி அவர் இருக்குமா? rahul gandhi வைக்கிற குற்றச்சாட்டில் நாளைக்கு தேர்தல் கமிஷன் ஒரு விளக்க சொல்லிதாக வேண்டும், விளக்க கொடுப்பாங்க, அது ஒரு விஷயம். நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு ஹரியானா விட்டுட்டாங்க, நாளைக்கு தேர்தல் கமிஷனுக்கு விளக்க கொடுக்க, அது ஒரு விஷயம். அதே சமயத்தில் நான் சொல்றேன், அப்படியே முறைகேடு அப்படி இப்படி நடந்தா கூட இந்த ஓட்டுல congress கட்சி தான் போயிருக்கும் அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டுது.
கேஸ் போடுங்க
இன்னும் அதிக ஓட்டுல வெற்றி பெற்று பாஜக குற்றச்சாட்டுது.
அவர் முடிச்சிட்டு
அதனால நீங்க ஜனநாயகத்தில் வெற்றி பெற்ற எங்களுடைய வெற்றியை, மக்கள் எங்களுடைய ஆதரவை நீங்க எல்லாம் வந்து கொச்சைப்படுத்த சிறுமைப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொல்ற கேளுங்க, நாங்க வெளிப்படைத்தன்மையோட சந்திச்சுட்டு இருக்கோம்.
சார். 30 செகண்ட்ல 10 தடவை
எங்கள் எங்களுடைய
முடிச்சிட்டோம்
திருட்டுன்ற வார்த்தையை நீங்க
ஒர்க்கர்
முடிச்சிட்டோம்
பயன்படுத்திருக்கீங்க.
சார்,
முடிச்சிட்டு முடிச்சிட்டோம் முடிச்சிருங்க.
எங்களுடைய வெளிப்படையா வாங்க சார், எஸ்ஏஆர் ஆதரிங்க சார், உங்க எல்லாம் உங்க முறைகேடெல்லாம் அம்பலமாயிடும் சார். நியாயமான தேர்தல் நடக்கட்டுங்க. ஏங்க நீங்க வந்து இருக்கிறீங்க, விடுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.